எடுத்துக்காட்டு தான் இந்த வாட்டி வந்து வாக்கு சதவீதம் உறுதியாக வந்து உயரும். இவங்களாம் எதிர்பார்த்ததோட அதிகமாக உயரும். இதை வந்து அண்ணனே வந்து எதிர்பார்த்திருக்காத அளவுக்கு வந்து உயரும் அப்படிங்கிறதாங்க இன்னைக்கு வந்து கலை யதார்த்தமாக இருக்குது. எழுபத்தி மூணு ஆண்டுகளை வந்து இவ்வளோ ஒரு வெயில வந்து பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ வெயில் இந்த வாட்டி வந்து கொடுமைப்படுறது தான் இங்கே குளிர் பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஊட்டி கொடைக்கானல். இதை தான் அண்ணன் சொன்னார். நெட்ட மரங்கள்லாம் வெட்டி விட்டு குட்டையாக இருக்கிற அந்த ஒரு செடிகள் எல்லாம் நீங்கள் வந்து வச்சுட்டீங்கன்னா நாளைக்கு வந்து தட்பவெட்ப நிலை மாறிடும், கால சூழல் மாறிடும் அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசினாரு பாருங்க. அது எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து எல்லாரையும் எடுத்து போட்டு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ எடுத்து போட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அவங்க வந்து எங்கே வருவாங்கன்னா, இந்த தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு ட்ரெய்லர் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் சீமான் தான் முதல்வர். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ இயற்கையோட அந்த பரிணாம வளர்ச்சிங்கிறது மிக பெருசாக இருக்குங்க. அது என்னென்னா அது வந்து ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு தன்மையில் வளர்ந்துட்டு இருக்கும். என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ எது எதெல்லாம் நமக்கு தேவையோ அப்பப்போ அதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் சொல்கிறாங்க. உண்மையாக உலகத்தை வந்து உணர்ந்தவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து யாரால் வந்து உணர முடியும் அப்படின்னா, இந்த வரலாற்றை வந்து முன்னெல்லாம் பார்த்தோம்ல, அதை படிச்சிருப்போம்ல, அதை வந்து யார் யாரெல்லாம் வந்து எடுத்து வச்சு படிக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் அதை வந்து உணர்றாங்களோ அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக தெரியும். இப்போது ஒரு ஐயா நம்மால் அவர் சொல்லும்போது சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எதையுமே வந்து உன் உடலுக்கு வந்து நீ எதையுமே வந்து செலுத்தணுன்ற அவசியம் கிடையாது. உனக்கு எது வேணுங்கிறதோ உன் உடலுக்கு எது வேணுங்கிறத அந்த உடலே வந்து சரிப்படுத்திக்கோங்கிறாங்க. இதுதான் அண்ணன் சீமானும் அதை தான் சொல்கிறாங்க. என்ன சொல்லுவார், ஒரு கதையாட்டம் அவர் சொல்லுவார். இந்த பல மேடைகளில் நம்மளாம் பார்த்துருப்போம். அதாவது அங்கே வந்து ஒரு அறையில் வந்து அடைச்சி வச்சிட்டோம்னாலே அவனுக்கு வந்து தன்னால் வந்து அவனுக்கு என்ன வேணுங்கிறதே சரியாயிடுச்சுங்கிறத ஒரு கதையில் சொல்லியிருப்பார். உடல் வந்து அது போல் வந்து அதுக்கு என்ன தேவையோ அதை வந்து எடுத்துக்கும் அப்படிம்பாங்க. இதை வந்து நம்ம ஊரில் உள்ள அந்த பாட்டிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சளி பிடிச்சிருக்காப்பா, சளி பிடிச்சிருந்தா நீ வந்து மருத்துவமனைக்கு போறியா, சரி டாக்டர்கிட்ட போயிட்டீங்கன்னா வந்து ஒரு வாரத்தில் சரியாயிடும்பா, போகலன்னா ஏழு நாள் ஆகும்பா அப்படிம்பாங்க. அப்போ என்ன இதில் வந்து நமக்கு தெரியுதுன்னா, எப்போ எப்போ எது எது ஆகணும் அப்படிங்கிறத தன்னை தானே வந்து தகவமைத்துக் கொள்றத உடல் எப்படியோ அதே போல தான் இந்த பிரபஞ்சமும் இயற்கையும் அப்படிதான். அதோடு சேர்ந்ததுதாங்க அரசியல். அரசியலுங்கிறது சர்வசாதாரணமாக எங்கேருந்தோ வெளியிலேருந்து வரதெல்லாம் கிடையாது. அது ஒரு வாழ்வியல் தான். அது நம்ம காலையில் வந்து சாப்பிட்ற அந்த சாப்பாடுலேருந்து இரவு வந்து நம்ம தூங்கும்போது அதுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம குடிக்கிற பால்ல இருந்து, இல்லை வந்து நம்ம வந்து என்ன உணவு அருந்துறோமோ அந்த உணவுல இருந்து, பாய் போட்டோம்னா பாயிலிருந்து, இது போல் வந்து பல விஷயங்களை வந்து தீர்மானிக்கிற அந்த விலையை தீர்மானிக்கிறது வந்து அரசு. அந்த அரசை தீர்மானிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல். இதெல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பிள்ளைகளை தான் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு, அண்ணன் சீமானின் தம்பிகளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களோட பேராசன அண்ணன் சீமான் அவர்கள் வாழ்க்கைன்னா என்ன, அரசியல்னா என்ன, அரசுனா என்ன, அரசு எப்படி இருக்கணும், எதுக்காக வந்து அரசு வந்து உருவாக்கப்படணும், எதெல்லாம் வந்து தலைவர் நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, இயற்கை வந்து நமக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொடையாக வந்து நமக்கு இருக்குது, அதை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும், இப்போ வந்து பல விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து எடுத்து சொல்லிட்டாரு. சீமான் இனிமே வந்து அதை பேசலை இதை பேசலை அப்படின்னு வந்து யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா சீமான் நம்ம பேசணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா எவ்வளோ பேசணுமோ இன்னும் ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாமே இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டாங்க. அது இல்லாமல் செயல்படுத்தக்கூடிய வேலைகள் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சி அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் முழுமையாக அரசாக இருந்து நாங்கள் செயல்படுத்த போகிறோம். அதே போல் எங்கள் பிள்ளைகளை நாங்கள் வந்து இப்போ என்ன செய்கிறோம், நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் செய்வோம் அப்படிலாம் கிடையாது. வெளிநாடுகளில் வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க சரி, வெளிநாடுகளில் இருக்கிறவங்களும் சரி, அதுக்கான வேலைகள் இப்போ நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் சுற்றுச்சூழல் பாசறைன்னு உண்மையிலேயே சுற்றுச்சூழல் பாசறை எந்த கட்சியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்குது. லஞ்ச ஒழிப்பு பாசறை நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்குது. இது போல் பல பாசறைகள் நாங்கள் வச்சிருக்கிறோம். எதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம படிப்படியாக சொல்லிட்டு வாரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் வந்து அரசியல் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாரை வந்து தலைவர்களை ஆக்கணும் அப்படின்னு அந்த ஒரு முடிவுக்கு வந்துடும். ஒரு காலகட்டத்தில் யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது எனக்கு தெரியாது. அந்த சமயங்களில் இவங்க கருணாநிதி அவர்களை வந்து தலைவராக கொண்டாந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு பின்னாடி இருந்தவங்க இல்லை, அவரை கொண்டாந்தது இந்த மொழி போர் அப்படின்ற ஒரு போர் வந்து இருந்துச்சு. அதாவது இந்தியை வந்து திணிக்கிறாங்க தமிழ்நாட்டில். அதை வந்து யார் யாரெல்லாம் எதிர்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தாத்தா, நம்மளோட பெரிய சித்தப்பாலாம் எதிர்த்தாங்க. எதிர்த்து போராட்டம் பண்ணதில் ஐயா வந்து அதில் வந்து முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு அவர் வந்து அந்த மொழி போரெல்லாம் வந்து திராவிட கட்சிகள் தான் செய்தது அப்படின்றாப்புல காட்டி அதில் வந்து இவர் வந்து அதோட அது என்ன சொல்கிறது, அதை வந்து கையகப்படுத்தி இன்னைக்கு வந்து தலைவர் ஆனார். ஆனால் அந்த சமயத்தில் இவர் உழைக்கலையே அப்படின்னா இவரும் உழைச்சார், அதெல்லாம் சும்மா சொல்ல முடியாது, இவரும் வந்து உழைச்சார். அப்போ நம்ம வந்து என்னத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஐயா பெரியாரை வந்து இன்னைக்கு சமூக நீதிக்காக அவர் தான் தலைவராக நிற்கிறார் அப்படின்னு சொல்லி காட்டினாலும் சரி, இது போல் ஐயா ஜீவானந்தத்தை வந்து காட்டினாலும் சரி, அந்தந்த காலகட்டங்களில் அந்த பக்கத்தில் உள்ள புற சூழல்கள் இருக்குல்ல, அந்த புற சூழல்கள் தான் தலைவர்களை உண்டு பண்ணும். எந்தவித ஃபேக்டரிலையும் வந்து தலைவர்களை வந்து உண்டு பண்ண முடியாது. இப்போ பல கோடி ரூபாய் வச்சிருந்தா தான் தலைவன் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பைத்தியக்காரத்தனம். அது ஏன் பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிந்திச்சு பார்க்கலாம். பல கோடி ரூபாய் வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருந்திருப்பாங்க, பல தொழில்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர்கள் தலைவர்கள் ஆக முடியுமா அப்படின்னு பார்த்தா ஆக முடியாதுங்க. அதான் உண்மை. ஏன்னா அதை வந்து தகவல் வச்சு அந்த ஒரு புற சூழல்களும் சரியாக இருக்கணும், இவங்க அதுக்கு தகுந்தாப்புல ஒரு அந்த ஒரு படிநிலைகளை இவங்களே வந்து வளர்த்துக்கணும். அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் தலைவர்கள் ஆகலாம். அப்படிதான் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு தலைவர்கள் உருவாகிக்கிறாங்க. தஞ்சாவூரில் வந்து இருக்கிற தலைவர்களை நீங்கள் எடுத்துக்கலாம். என்னடா அது லோக்கலில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, எப்போவுமே நம்ம ஊர் நம்ம தெருவில் தானே பார்க்கணும். ஏன் உங்கள் தெருவில் எந்த தலைவர்கள் இருக்காங்கன்னு பாருங்கள், அதுலேருந்து எடுத்துக்கோங்க. அவர் எப்படி தலைவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போராடினாரா அப்படின்னு பார்த்தா அப்போல்லாம் இல்லை, போராடி இருப்பார்.
ஆனால் தலைவராக வருவாரா அப்படின்னு கேட்டால் அவருக்கே தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்திருப்பார். அது உங்கள் ஊர் பஞ்சாயத்து போர்டு தலைவராக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து எடுத்து பாருங்க, அப்போ தெரியும். அப்போ மிகப்பெரிய தலைவர்கள்னா பஞ்சாயத்து போர்டு தலைவர்னா என்ன, இந்த பணத்தை கொடுத்து சீட்டை வாங்கி அந்த ஓட்டை வாங்கி அதில் வந்து ஜெயிச்சு நான் வந்து பஞ்சாயத்து போர்டு தலைவர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் வந்து கணக்கில் எடுக்கக்கூடாது. அவர் இல்லாட்டினா கூட அவரோட பேரை சொல்கிற அளவுக்கு ஒரு தலைவர்கள் இருப்பாங்களே, அது போல தலைவர்கள் நீங்கள் பார்க்கணும். அது இங்கே மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. உலகம் முழுவதுமே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதுக்கான தலைவர்கள் தன்னால் வந்து தேர்ந்தெடுத்துக்கும். அது வந்து யாருமே வந்து உருவாக்கலாம் முடியாது. அப்படி உருவாக்க முடியாது அப்படின்றீங்க. இன்னைக்கு வந்து பல தலைவர்கள்லாம் காட்டுறாங்க, வாரிசு வாரிசாக வராங்க அப்படின்னா அப்படி உருவாக்கப்பட்ட தலைவர்கள் சரித்திரத்தில் இடம் பிடிக்க முடியாது. திடீர்னு வந்து ஒரு தோடு வந்தால் நீங்கள் அடகுமானம் வைங்கலாம் சொல்லுவார். அவர் ஒரு காலகட்டத்தில் நல்லா வேகமாக போகிற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த பத்திரிகையாளர்கள் இவங்கள்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் பூம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே ஐயா டிடிவி கூட அப்படி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த சமயங்களை வந்து அவரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவரை வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர் மாதிரி காட்டினாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒத்த சீட்டுக்கு வந்து முடிச்சு விட்டாங்க. இது வந்து நிலைக்காது. இது இப்போ வந்து நம்ம சினிமா துறையிலேயே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த ஒரே நாளில் வந்து அதிகமான ரசிகர் மன்றங்கள் உருவானது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தியாகராஜன் பையன் பிரசாந்துக்கு வந்து அதிகமான ரசிகர் மன்றங்கள் உருவானுச்சு அப்படின்னு சொன்னாங்க வைகாசி பிறந்தாச்சு படத்துக்கு அப்புறம். ஆனால் அதுக்கப்புறம் யார் வந்து இன்னைக்கு நிற்கிறாங்கன்னு பாருங்க. அப்போ யார் உருவாக்குறாங்கிறதோட அந்த சூழல் வந்து உருவாக்கும். அந்த சூழல் உருவாக்கும் போது அதுக்கான தகுதிகளை இவங்களும் வளர்த்துக்கணும். ஒருத்தவங்க வந்து அறிமுகம் படுத்திட்டாங்கனாலே அவங்க வந்து பெரிய ஆள் ஆயிடுவாங்களா அப்படின்னா அதெல்லாம் முடியாது. அப்போ ஆவே மாட்டாங்கன்னா ஆவாங்க. எவ்வளோ நாள் ஆவாங்கன்னா கொஞ்ச நாள் நிற்பாங்க, அதுக்கப்புறம் நிற்க முடியாது. இதுதான் வந்து சினிமா துறையாக இருக்கலாம், இல்லை விளையாட்டு துறையாக இருக்கலாம், எதுலையா இருக்கலாம். இப்போ வந்து ஒரு விளையாட்டில் மிகப்பெரிய ஒரு விளையாட்டு வீரராக இருப்பார், அவரோட மகனுங்களை பாருங்கள், அவங்களோட வாரிசை பாருங்கள், இந்த வந்த மாதிரி தெரியும், ஆனால் அவங்க வந்திருக்க முடியாது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒரு புற சூழல் தான் வந்து அந்த அந்த இடத்துக்கு யார் வரணும் அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுக்கும். அப்படி வந்து அண்ணன் சீமானை வந்து புற சூழல் தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கு. அதனால தாங்க இந்த வாட்டி அந்த மைக் சின்னத்துக்கு வேற வேற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட தன்னால் வந்து வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து ஊடகங்களையும் பார்த்துட்டு இருக்கேன், வெளியிலையும் கேட்டுட்டு இருக்கிறேன். அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்தணும், அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்தணும்ன்றான். அதுல சில பேர் வந்து நம்மளை வந்து பிடிக்காதுன்னு சொன்னவங்க மேற்கொண்டு வந்து அண்ணன் சீமானை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அதுதான் நான் சொன்னேன்ல, சூழல் வந்து உண்டு பண்ணணும்னு. இதுல வந்து அவங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, இல்லை அந்த இடத்துல எங்களுக்கு வேட்பாளர் சரியா போடல, இந்த இடத்துல எங்களுக்கு வந்து அண்ணா திமுக இதில் இல்லை, திமுக அதில் இல்லை, எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் ஒரு புள்ளி வந்து அந்த இடத்துல நிப்பாட்டும். என்ன நிப்பாட்டும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல எது சத்தியமோ எது சரியோ யார் தலைவரோ அவரை வந்து உருவாக்கும். இது வந்து வரலாற்றுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்திருக்கு. நான் பல புத்தகங்கள் படிச்சிருக்கிறேன், இப்போ தான் நடந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கான ஒரு சூழல் தான் இப்போ வந்து உருவாகி இப்போ நாம் தமிழர் கட்சி எத்தனை இடத்துல வெல்லுங்கிறதோட எல்லா இடத்துலையும் வென்றுச்சு அப்படிங்கிறதான் வந்து இதில் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, எல்லா இடத்துலையும் வென்றா என்ன அர்த்தம்? மக்கள் வந்து பல மக்கள் வந்து யார் வந்து ஆதரிக்கிறாங்களோ யார் ஆதரிக்கிறாங்களோ அந்த கட்சி தானே வென்றது. அப்படி பார்க்கும்போது ஒரு தனிப்பட்ட இந்த சாதி மட்டும் இல்லாமல், இந்த வயசுலேருந்து இந்த வயசுல இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அனைத்து சாதியில் உள்ளவங்களும் சரி, இதில் சாதியை கடந்தவங்களும் சரி, அனைத்து மதத்தில் கட உள்ளவங்களும் சரி, இது போல் வந்து அந்த வயசு வித்தியாசம் இல்லாமல் இளைஞர்கள், முதியவர்கள், ஒரு காலகட்டத்தில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் யார் வந்து அதிகமாக வாக்கு செலுத்துவாங்க, நாம் தமிழர் கட்சியை பற்றி யார் பேசுவாங்க, அண்ணன் சீமானை பற்றி யார் பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்குள்ளே உள்ளவங்க தான். ஆனால் இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கணும், இந்த தேர்தல் சமயத்துல நான் வந்து பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது அறுபது எழுபது எண்பது வயசுல உள்ளவங்களாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து சீமான் கட்சி அப்படின்னு சொன்னோம்னா, ஆமாம்ப்பா விவசாயி இல்லைக்கா, விவசாயி இல்லை பாட்டி, இது வந்து இந்த வாட்டி மைக்கு அப்படியா, அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்தாங்க. இதை வந்து நான் களத்தில் போய் நான் வந்து சந்தித்து நான் வந்து பார்த்தேன். ஒரு பத்திரிகையாளராக வச்சு எல்லா இடங்களும் என்னால் போக முடிஞ்சிச்சு. போனப்போ இதை நான் வந்து கண்ணார கண்ணை உணர்ந்தேன் நான். அப்போ ஏதோ ஒரு மூலையில் வந்து எல்லாரோட மனசுலையும் அண்ணன் சீமான் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எதெல்லாம் வந்து அவர் அவரை கொண்டு போய் வெளியில் சேர்த்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சுற்றுச்சூழலை பற்றி பேசுனது, அவர் இயற்கையை பற்றி பேசுனது, அவர் வந்து ஒரு தர்மத்தை பற்றி பேசி அதில் பேசனோட இல்லாமல் அதில் நின்று வந்தார்ல, அதுக்காக தான் இன்னைக்கு வந்து மக்கள் என்ன செய்கிறாங்க, அவர் கூட போய் நிற்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த வாட்டி அந்த வாக்கு சதவீதம் உறுதியாக வந்து உயரும். இவங்களாம் எதிர்பார்த்ததோட அதிகமாக உயரும். இதை வந்து அண்ணனே வந்து எதிர்பார்த்திருக்காத அளவுக்கு வந்து உயரும் அப்படிங்கிறதாங்க இன்னைக்கு வந்து கலை யதார்த்தமாக இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ இந்த தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல், இந்த பாராளுமன்ற தேர்தல்லையே அண்ணனை நோக்கி மக்கள் நகர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் சீமான் வந்து உறுதியாக தேடுவாங்க. உறுதியாக தேடி வந்து அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சர் ஆக்குவாங்க. இதை வந்து நான் நம்புகிறேன். எப்படி இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போ இந்த மாதம் இருக்கு இல்லையா, இந்த மாதத்தில் அடிக்கிற வெயில் இருக்குல்ல, இந்த வெயில் சொல்லும் சீமான் பேசுனது என்ன பேசுனாலும் திருப்பி எடுத்து போட்டு பார்க்க சொல்லும். மலையை வெட்டினா திருப்பி மலையை உருவாக்க முடியாதுங்க, இந்த மரத்தை வெட்டி பசுமை சாலைன்னு சொல்கிறான் பைத்தியக்கார பைய சொல்லி அண்ணன் பேசுனாங்கல்ல, அதெல்லாம் வந்து இன்னமும் வந்து மக்கள் எடுத்து பார்ப்பாங்க. ஆஹா, அந்த தம்பி சீமான் சொன்னது சரியா இருக்கு, அண்ணன் சீமான் சொன்னது சரியா இருக்கு, நம்ம புள்ள சீமான் சொன்னது சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் வந்து தேட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இங்கிருந்து ஏதாவது ஒரு வெயில் அதிகமாக இருக்குது, நம்ம வந்து எங்கேயா வெளியில் போகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களாம் எங்கே போவாங்கன்னா இந்த ஊட்டி கொடைக்கானல் தானேங்க போவாங்க. இங்கே கொடைக்கானலில் ஊட்டிலேயே வந்து வெயில் அதிகமாகிடுச்சான், எழுபத்தி மூணு ஆண்டுகளை வந்து இவ்வளோ ஒரு வெயிலை வந்து பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ வெயில் இந்த வாட்டி வந்து கொடுமைப்படுறது தான் இங்கே குளிர் பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஊட்டி கொடைக்கானல். இதை தான் அண்ணன் சொன்னார், நெட்ட மரங்கள்லாம் வெட்டி விட்டு குட்டையாக இருக்கிற அந்த ஒரு செடிகள் எல்லாம் நீங்கள் வந்து வச்சுட்டீங்கன்னா நாளைக்கு வந்து தட்பவெட்ப நிலை மாறிடும், கால சூழல் மாறிடும் அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசினாரு பாருங்க. அது எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து எல்லாரையும் எடுத்து போடுற பார்க்க ஆரம்பிச்சுவாங்க. அப்போ எடுத்து போட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அவங்க வந்து எங்கே வருவாங்கன்னா, இந்த தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு ட்ரெய்லர் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் சீமான் தான் முதல்வர். இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் உணருங்க. எப்போதுமே ஒரு சூழல் வந்து உருவாக்கும். அந்த சூழல் வந்து உருவாக்கும் போது நம்ம அதுக்கான தகுதி உள்ளவர்களை நம்ம வந்து மாற்றிக்கணும். நம்மளும் மாறுவோம், நம்மள்கிட்ட பக்கத்தில் இருக்கவங்களையும் மாற்றுவோம். இந்த இயற்கையை வந்து நம்ம காப்போம். நன்றி, வணக்கம்.